நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன செய்ய, இந்த பாலா யூடியூப் சேனலின் அடுத்த வீடியோ. இப்போ வந்து சாதம் வந்து பொங்கி கீழே கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி கொட்டுனுச்சுன்னா என்ன செய்யணும், கொட்டாமல் இருக்கிறது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்படி அமுக்கி விட்டுட்டு இந்த ஒரு கரண்டியை போடுங்க. இப்போ வந்து பொங்கவே பொங்காது, பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டே இருங்க. எங்கேயாவது பொங்குதான்னு பாருங்கள். முதல்ல வந்து பொங்கிட்டு இருந்தது, இப்போ வந்து பொங்கலை பார்த்துக்குங்க. சாதம் வந்து கீழே கொட்டாது. பொங்கி வந்தாலும் தேஸ்காவுக்குள்ளே தான் இருக்குமே ஒழிஞ்சு பாத்திரத்துக்குள்ளே தான் இருக்கும். பாருங்கள், கொட்டாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிளான ஒரு கரண்டி வைக்கிறது மூலயமா இந்த சாதம் வந்து கீழே கொட்டாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். கீழே கொட்டினா கிச்சன்லாம் அசிங்கமாயிரும், நம்ம சாதத்தை வேறு வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி நிகழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி, ஏதோ ஒரு கரண்டி, இந்த மாதிரி எத்தனை நாள் கரண்டின்னு கிடையாது, ஏதோ ஒரு கரண்டி வந்து இப்படி மேலே வச்சிட்டிங்கன்னா அது வந்து கீழே வந்து சாதம் கொட்டவே கொட்டாது. பார்த்துட்டே இருங்க. இப்போ வந்து பபுள்ஸ்லாம் வருது. வந்தாலும் போனாட்டி முதல்ல என்ன இருந்துச்சுன்னா பபுள்ஸ் வந்து கீழே கீழே வந்து சாதம் கொட்டுனுச்சு. இப்போ பாருங்கள், பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ சாதம் கொட்டவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உண்மையாக என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, all of you.